Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி கோவைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கோவைக்காயை நல்லா கழுவிட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்து தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை அரை ஸ்பூன், வத்தல் பொடி எடுத்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த டயத்தில் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் கறி மசாலா தூளும் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அதாவது மட்டன் மசாலா தூள் அது மாதிரி இருக்கும்ல, அது சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட இப்போ நாம நறுக்கி வச்சிருக்கிற இந்த கோவக்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம போட்ட காரம் எல்லா காயிலும் படுற மாதிரி நல்லா இதை மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு எடுத்துட்டு அதையும் இதை சேர்த்துக்கிறேன். இந்த உப்பும் காரமும் பார்த்து போட்டுக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நாம நல்லா கிளறி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நடுவில் நடுவில் மூடியை திறந்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல, அதனால் நம்ம மூடி வச்சு மூடி வச்சு தான் வேக வைக்கணும். இப்போ திருப்பி நம்ம மூடி வச்சிடலாம். கோவைக்காய் நல்லா வெந்து வந்துட்டு நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம்லேயோ மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும், நம்ம எடுத்துடலாம். நம்மளோட கோவைக்காய் பொரியல் தயாராகிட்டு நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். நான் ஒரு 2-3 தடவை இதை மூடி வச்சு பிரட்டி பிரட்டி எடுத்திருக்கேன். இந்த கோவைக்காய் பொரியல் புளிக்குழம்பு, சாம்பார் இது கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே வேறு ஒரு மெத்தடில் கோவைக்காய் பொரியல் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.